வணக்கம் நண்பர்களே, விரால்மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி 10 தூண்டி போட போகிறோம். அதில் 5 மீன் ஜிலேபி, 5 மீன் வெளிச்சி மீன், வெளிச்சி கெண்டை போட போகிறோம். அது இந்த மீன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாவது தூண்டி ஜிலேபி குத்தி போட போகிறோம். நாலாவது தூண்டி, அஞ்சாவது தூண்டி, ஆறாவது தூண்டி, ஏழாவது தூண்டி, எட்டாவது தூண்டி, ஒன்பதாவது தூண்டி, 10வது தூண்டி. போட முடியும். நைட்டாக போகுதுங்க. காலையில் தான் வந்து பார்ப்போம் எத்தனை மீன் பட்டுக்குன்னு பார்க்கலாங்க. 10 தூண்டியில் மீனை கழட்டிட்டு போயிடுச்சுங்க. அடி.
இதுலேயே தூண்டி ஊக்குலேருந்து மீனை கழட்டிட்டு போயிடுச்சு, அடிச்சு. நாலாவது தூண்டி பார்க்க போகணும். ஃபெயில் ஆயிடுச்சு. அஞ்சாவது தூண்டி பார்க்க போகிறேங்க.
ம்
கரெக்டு.
இருக்குதா?
ஆமாம், ஆனால் செத்துருச்சு.
சொல்லு.
ஆனால் சைஸு செடியிலெல்லாம் போய் சுற்றி மீன் செத்து போச்சு. அஞ்சாவது தூண்டி அடிச்சிருச்சானோ. ஆறாவது தூண்டியில் மீன் அடிச்சிருச்சு, உசுரோடு இருக்குது. பில்லு நல்லா சிக்க வச்சிருச்சு. முள்ளு பில்லு. ஆறாவது தூண்டியில் பெரிய மீன் அடிச்சிருக்குது. நல்ல சைஸ் தான். விரால் உயிரோடு இருக்குது ஆறாவது தூண்டியில். ஊக்க கழுறது தான் கஷ்டமாட்டாங்க. ஆடாடாடாடா. ஏழாவது தூண்டில மீன் அடிச்சிருக்குது. ஆனால் என்ன பில்லுக்குள்ளே இருக்குது. ஏழாவது தூண்டிலையும் மீன் அடிச்சிருக்குது. ஆனால் என்ன ஓரளவுக்கு சின்ன மீன் விரால்.
தூண்டி வந்துருச்சு. 8வது தூண்டி பார்க்க போகிறேன். கழட்டிட்டு போயிடுச்சு அடக்குது. இந்த தூண்டியில் ஊக்கு கழட்டிட்டு போயிடுச்சு. 9வது தூண்டி பார்க்க போகிறோம். நண்டு மீனை கொண்டு போய் மெட்டில் உரிச்சிருக்கு. 10வது தூண்டி பார்க்க போகிறோம். நெட்டுக்கே கொண்டு வந்துருச்சு என்னமோ பறவை ஒன்று இழுத்துருக்க மாட்டேங்குது நெட்டுக்கு சாப்பிட்றதுக்கு குஞ்சு மீனை நைட்டில். 10 தூண்டி போட 10 தூண்டியில் 3 தூண்டி சக்ஸஸ் ஆயிடுச்சு, மீனை பிடிச்சிட்டோம். ஆனால் மிச்சம் 7 தூண்டி மீன் அடிச்சுக்குது, ஆனால் பிடுங்கிட்டு போயிடுச்சு. பக்கத்தால் இருந்தால் நைட்டில் பிடிச்சிக்கலாம் மீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மீன் பிடிக்கிறதுல டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். போகிற போக்கில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.